வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி அவலை வச்சு தான் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. கெட்டி அவல் 2 டம்ளர் எடுத்துக்கிறோம். இதை தண்ணி ஊற்றி புழிஞ்சு வச்சுக்கணும். இதை நல்லா தண்ணியில் அலசி இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கணும். பெருங்காயத்தூள் கொஞ்சம், காஷ்மீர் சில்லி பவுடர் ஒரு 1/4 டீஸ்பூன் போதும். ஏன்னா பச்சை மிளகா போட போகிறோம், குடை மிளகா போட போகிறோம். அதெல்லாம் காஷ்மீர் சில்லி பவுடர் ஒரு 1/4 டீஸ்பூன். இது தேவையான அளவுக்கு உப்பு. இதை நல்லா கிண்டி விட்டுக்கணும். இதை நல்லா கிண்டி ஒரு 10 நிமிஷம் இதை ஊற வச்சு அதுக்கப்புறமா செஞ்சால் தான் நல்லாயிருக்கும் உப்புமா. ஏன்னா அடுப்பில் நம்ம வேக வைக்கிற வேலையை கிடையாது, தாளிச்சிட்டு அப்படியே உடனே இறக்க வேண்டியது தான். அதனால் இப்போயே நம்ம ஊற வச்சதில் இந்த அவல் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி நார்மலுக்கு வந்துடணும். அவல் இப்போ 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இதை தாளிக்கிறதுக்கு என்னென்ன பொருள் வேணுன்றதை பார்த்துடலாம் வாங்க. கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு பச்சை மிளகா, குடை மிளகாலேருந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். கடலை பருப்பு, முந்திரி பருப்பு, இது காஞ்ச மல்லாட்டு, இது மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, ஒரே ஒரு எலுமிச்சம்பழம். மொத்தம் இதான் தேவையான பொருட்கள். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சு பாத்திரத்தை வச்சுட்டோம். இந்த உப்புமா செய்ய தேவையான எண்ணெய் ஊற்றி முதல்ல நம்ம மல்லாட்டை வறுத்து எடுத்துக்கிறோம். எண்ணெய் காஞ்சிட்டு இப்போ மல்லாட்டை வறுத்து எடுத்துக்கிறோம். வறுத்தாச்சு, எடுத்துக்கணும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பொரியும் போதே கடலைப்பருப்பு போட்டுக்கணும். ரெண்டு சேர்ந்து சேர்த்துக்கணும்.
நல்லா சேர்ந்துட்டு மூடி வச்சுருக்கோம். இப்போ குடமிளகா, இந்த பச்சை மிளகா போட்டுக்கோம். கருவேப்பிலை போட்டுக்கோ. வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிட்டு நம்ம அந்த அவலை போட்டுக்குவோம். இது 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சுருக்கோம். கெட்டி அவல், அதனால் 10 நிமிஷம் ஊறினா தான் நல்லா இது இல்லை. ஏன்னா தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்க போகிறதில்ல. இதிலே அவல் வந்து அவல் நல்லா வெந்துடுச்சு. ஊறினதுலேயே அது நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ சும்மா ஒரு 5 நிமிஷம் ஒரு கிண்டி கிண்டி அந்த வறுத்த மல்லாட்டி இதில் போட்டு ரொம்ப ரொம்ப ஈஸி டிஷ் இது. நீங்களே அடிக்கடி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. அப்புறம் எலுமிச்சை ஒரு மூடி அதில் புழிஞ்சு விட்டு வேண்டியதுதான். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டு வேண்டியதுதான். ஈஸியான Aval Upma ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்து குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்கும் கொடுங்க. சூப்பராக கலர்ஃபுல்லான ஒரு Aval Upma ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடிக்கடி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, பெரியவங்களுக்கு கொடுங்க. இது ரொம்ப ஆரோக்கியமான டிஷ் இது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.